அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ஒரு நான்கு சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, Advaita seven eight சிக்ஸில் எந்த வீடியோவும் வரலை அப்படின்னு. இனிமே அந்த சேனலில் கூட வீடியோக்கள் கண்டினியூவாக வரும். எல்லாருமே இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு வீடியோவை பாருங்கள். உங்களுக்காக நான் வந்து பரிகாரங்களை தேடி தேடி பார்த்து பார்த்து சொல்கிறேன். அதனால் எல்லாருமே லைக் போடணும் அப்படின்றத நான் உங்ககிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இந்த பரிகாரம் இதுவரை நாம் வந்து பார்த்தது கிடையாது. இது எதற்கு அப்படின்னு கேட்டால், அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கு. அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை, அதாவது நாளைய தினம் இதை செய்யணும். ஏதாவது காரணத்தினால நாளைய தினம் செய்ய முடியல அப்படின்னா மறுபடியும் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை தான் இதை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். எத்தனை வாரங்கள் செய்யணும், எப்படி செய்யணும் என்பதை நாம் இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதற்கு தேவையானது மூன்று பொருட்கள். மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகு எண்ணெய் எடுத்துக்கணும். தயிர் வந்து இதற்கு தேவை. அடுத்து அப்பளம். அப்பளத்தில் உளுந்து அப்பளம் மட்டும்தான் இதற்கு வந்து பயன்படும். நாம் இதற்கு முன்பாக கூட ஒரு பரிகாரத்தை பார்த்தோம். தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்து, தயிர், இதை வச்சு நாம் ஒரு பரிகாரத்தை பார்த்துருந்தோம். அதுவும் அரச மரம் கிட்ட சனிக்கிழமை செய்கின்ற பரிகாரம். ஆனால் அது வேற, இது வேற. இது வந்து சனிக்கிழமை அன்று நாளைய தினம் அரச மரத்தடியில் செய்யணும். எப்போ அப்படின்னா மாலை நேரத்தில் செய்யணும். அதுவும் எப்பொழுது அப்படின்னா அந்தி சாயும் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது இருட்டும் இருக்கக்கூடாது, பகலும் இருக்கக்கூடாது. பகல் வந்து முடிகிற மாதிரி இருக்கணும், இருட்டு வந்து பகலை தழுவுற மாதிரி இருக்கணும். அது என்னங்க இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலரையில் இருந்து அஞ்சு அஞ்சரை மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருட்டு வருவதற்கு காத்து கொண்டிருக்கோம், பகல் வந்து முடிவதற்கு காத்து கொண்டிருக்கோம். இதுதான் அந்தி சாய்கின்ற நேரம், பிரதோஷ வேலைன்னு நாம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அந்த நேரத்தில் தான் செய்யணும். அந்த நேரத்தில் நம்ம மரத்துக்கிட்ட போகலாமா அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே தான், கிட்டத்தட்ட அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம போகக்கூடாது, செய்யக்கூடாது. ஏன்னா மரங்களெல்லாம் தூங்கும், அதை வந்து நாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. காலையிலிருந்து நமக்காக தானே அது வேலை செய்யுது, ஆக்சிஜன் எல்லாம் கொடுக்குது இல்லையா, இன்னும் நிறைய வேலை செய்யுது, அது அப்புறம் பார்க்கலாம் செய்யுது. அதை வந்து இரவு நேரமாவது நாம் வந்து தூங்கிறதுக்கு அதற்கு உண்டான நேரத்தை கொடுக்கணும். அதனால் அஞ்சே முக்காவுக்கு மேலே அதற்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காதீங்க. அதற்கு முன்பாக இதை செய்யணும். உளுந்து அப்பளமாக தான் எடுத்துக்கணும். ஒரே ஒரு அப்பளம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதற்கு மேலே இந்த மஸ்டர்ட் ஆயில், அதாவது அதாவது கடுகு எண்ணெய். இதில் வந்து உங்களுக்கு சந்தேகம் வரும், வெண்கடுகு எண்ணெயா கருப்பு கடுகு எண்ணெயா அப்படின்னு. வெண்கடுகு எண்ணெய் கிடையாது, இந்த கருப்பு கடுகு எண்ணெய் தான். கருப்பு அப்படின்னா ப்ரௌனிஷாக இருக்கும். அந்த எண்ணெய் ஒரு ட்ராப், முன்பக்கம் ஒரு ட்ராப், பின்பக்கம் ஒரு ட்ராப் விட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. விட்டுட்டு நீங்கள் அதை கொண்டு போங்க. கொஞ்சம் தயிரும் அதில் கொண்டு போகணும். அதற்கு பிறகு வந்து நான் மறந்துட்டேன் பாருங்கள், திரிசனம், அதாவது செந்தூரம், அப்படி செந்தூரம் சொல்லுவோம் இல்லையா, ஆஞ்சநேயருக்கு செந்தூர காப்பு சாத்துவாங்களே அந்த செந்தூரம், இதெல்லாம் நீங்கள் கையில் கொண்டு போங்க. அங்கே போயிட்டு மஸ்டர்ட் ஆயில் கூட நீங்கள் அங்கேயே கூட பூசிக்கலாம். இந்த பொருளெல்லாம் கொண்டு போயிடுங்க. அதாவது இந்த அப்பளம், எண்ணெய், தயிர், இந்த செந்தூரம் எல்லாத்தையும் கொண்டு போங்க. அங்கே போயிட்டு அந்த மஸ்டர்ட் ஆயிலை ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு ட்ராப் விட்டு நல்லா பூசி விட்டுடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சமாக தயிர், ஒரு ஸ்பூன் தயிர் விட்டால் போதும். வச்சுட்டு அதற்கு மேலே இந்த செந்தூரத்தை நல்லா வந்து தூவி விட்டுடுங்க. அந்த மழைச்சாரல் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்ப்ரிங்கிள் அப்படின்னு, அந்த மாதிரி அழகாக தூவி விட்டுடுங்க. அவ்வளவுதான். தூவிட்டு இந்த அரச மரத்தடியில் நீங்கள் அப்படியே வச்சுட்டு எனக்கு அதிர்ஷ்டம் வந்து என்னை தேடி வரணும் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி பதினோரு சனிக்கிழமைகள் மாலை நேரத்தில் செய்யுங்க. இப்படி செய்யும்போது நிச்சயமாக கண்டிப்பாக உங்களை அதிர்ஷ்டம், அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். ரொம்ப உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னா தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு ஜாதகம் நல்லா இருந்தால் கூட நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம் நம் வீட்டு கதவை தட்டியே தீரும். அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. பதினோரு வாரம் செய்யுங்க. பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் வந்து அந்த வா சனிக்கிழமையில் வந்ததுன்னா அந்த வாரத்தை விட்டுடுங்க. அதற்கு பிறகு வந்து அப்படியே வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஆண்கள் செய்யும்போது கண்டினியூவாக செய்யலாம். நாளைய தினம் செய்ய முடியல அப்படின்னா அடுத்த மாதம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை செய்யணும். அமாவாசை சனிக்கிழமையில வந்தால் அன்றைய தினம் செய்யக்கூடாது. நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.